Okay, thank you. பரவாயில்ல, இருந்தாலும் கொடுத்தது நன்றி. Thank you. உன் டீ இல்லை காஃபி இல்லை கசாயம் ரெண்டாச்சும் சொல்லி மாற்றுவீங்க, நல்லா தெரியும். மொக்க ஜோக்கு சொல்லக்கூடாது. யோ புறா, காட்டுக்குள்ள உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு உலகத்துக்கே தெரியும். பண்ணு பண்ணு. நீ பண்ணுறலாம் என்ன சொல்றியா? Juice. Okay, thank you juice. என்னை வச்சு செய்யறதுக்கா சிக்கனா மட்டனா வச்சு செய்ய போகிறேன்? வயாங் துபாக்கு தேவா. 6 மணிக்கு எடுத்துட்டு வரியா? எடுத்துருவா எடுத்துருவா. 6 மணிக்கு ஃபுல் மேக்கப். ஜூஸ் இல்லையா? சரி, வேற என்னது அது? யோ, நீ போடுற கமெண்ட் நல்லாவா இருக்கு புறா? ரிப்பீட்டடாக அதே டைலாக்கை சொல்லிக்கிட்டே இருக்க புறா. மற்றவங்களாம் எப்படி கமெண்ட் பண்ணுறாங்க? ஸோ அதில் ஃபன் இருக்குது. நீ பண்ணுற கமெண்டில் ஃபன் இருக்கா? இல்லை. மற்றவங்க முகம் சுளிக்கிற மாதிரி கமெண்ட் போடுற. ரிப்பீட்டடாக நீ அதே வார்த்தையாக சொல்லிட்டு வரேன். நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். மற்றவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தியா? அந்த மாதிரி மாற்றியா, அதே தான் சொல்லிக்கிட்டு வரேன். ஓ பால்வண்டி 13ஆ? Thank you thank you thank you so மச்யா. Green tea, okay. Green டீயா? Okay okay. Tension மோர் மோர் குடிக்கலையாண்ணா? பால்கா நிரூபிச்சிட்டு பார்த்தியா? மோர், தயிர், பால். இது யாருப்பா? தேவராஜ் வில்லு எடுத்து தேவராரு. இதை எடுத்து சண்டை போட்டால் என்னது? இதை எடுத்து போட்டால் ஏதாவது ஒரு பொண்ணு கல்யாணம் கிடச்சி பண்ணிக்கலாம். போடு போடு போடு. அம்பெடுத்து வீச வாச்சு வீசிடுவோம். வீசு வீசு. ஓகே பாய் மாசு, பாய் பாய் பாய். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிறதான் சொல்லுவேன். Okay, more work less session more work. Okay Paul bye. Rathu bye. Deva பாய். பரவாயில்ல, இருட்டு லைவ்ல இருந்து வெளிச்ச லைவ் வரைக்கும் தேவா இருந்திருக்க. Thank you Deva, thank you so much. Love you Deva, bye. புதுசாக வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம்.
சண்டை போட்டு என்ன செய்ய? சண்டை மண்டையில் சண்டையில் மண்டையை உடைக்கலாம். பட் மண்டையில் சண்டையை உடைக்க முடியுமா? முடியாதே. ஆல்ரெடி ஆச்சு இருக்குதி தேவா. இந்த மொக்க கடியோட போயிட்டு வா. ஓகேவா தேவா? தேவா மொக்க எப்படி இருந்துச்சு? ஓகேவா தேவா? பொண்ணுக்கு சொன்னால் தப்பாயிரும், அதனால தான் பையனுக்கு சொல்கிறேன். என்னை வச்சு செய்கிறதுக்கு நான் என்ன காய்கறியா இல்லை சிக்கனா மட்டனா இல்லை கருவேப்பிலையா? உன்னை தான் கொத்தமல்லி கருவேப்பிலை மாதிரி எடுத்து யூஸ் பண்ணி மேலே தூக்கி விடணும் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம். நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க. வச்சு இடியாப்பம் ஊத்தாப்பம் செய்யுங்க, நல்லபடியாக செய்யுங்க. ஓகேவா தேவா? சரி, லைவ்ல எல்லாரும் போயிட்டாங்க, ஆல்மோஸ்ட் ஒரு ஆள் தான் இருக்காங்க. ஓகே ரத்து, பாய். லைவ்ல பார்க்கலாம். ஓகே பாய் ரத்து. லைவ் ஆல்மோஸ்ட் எல்லாரும் விட்டாங்க. ஓகே அப்பாடா. ஓகே 1.5 மணி நேரம் ஆச்சு, நானும் போகிறேன். அப்படியே இருக்க டீ குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறேன். ஓகேவா? ஓகே, அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் நண்பன் தோழன் Vijay. Tata, bye bye all. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து.